அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி ஐங்குறுநூற்று பாடல், வேட்கை பத்துல முதல் பாடல். இது திணை மருத திணை, கூற்று தோழி கூற்றாக அமைஞ்சிருக்கு. தலைவி கிட்ட தோழி பேசுவதாக அமைஞ்ச பாடல். பாடிய புலவர் ஓரம்போகியார். இந்த பாடலை நம்ம பார்த்தரலாம். வாழி ஆதன் வாழி அவினி நெல் பல பொலிக பொன் பெரிது சிறக்க என வேட்டோலே யாயே யாமே நனைய காஞ்சி சினைய சிறுமீன் யானர் ஊரன் வாழ்க பாணனும் வாழ்க என வேட்டோமே. இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, வாழி ஆதன் வாழி அவினி. ஆதன் அப்படிங்கிற அந்த மன்னன் நீண்ட காலம் வாழணும். அடுத்து நெல் பல பொலிக பொன் பெரிது சிறக்க, நெல் பயிரானது அதிகமாக விளைச்சல் தரணும். அதே நேரத்துல பொன்னானது மிகுதியாக பெருகணும். உன்னுடைய ஊர் வளமையான ஊராக இருக்கணும் அப்படின்னு என வேட்டோலே யாயே அப்படின்னு தலைவி விரும்புறதாக இந்த செய்திய தோழி சொல்றா. அடுத்து என்ன சொல்றா, யாமே தலைவி மட்டும் விரும்பல, நாங்களும் என்ன செய்யறோம், யாமே நனைய காஞ்சி சினைய சிறுமீன். நாங்களும் என்ன விரும்புறோம் அப்படின்னா, நனைய காஞ்சி உன்னுடைய ஊர்ல மொட்டுக்களால் நிறைந்திருக்கக்கூடிய காஞ்சி மரங்கள் அதிகமா இருக்கு. அங்க சினைய சிறுமீன், சினையாக இருக்கக்கூடிய சிறு மீன்கள் வாழக்கூடிய அந்த நீர்நிலையும் இருக்கு. இப்படியாப்பட்ட உன்னுடைய வளமையான ஊர், இந்த யானர் ஊரன் வாழ்க, அப்படியாப்பட்ட வளமை மிக்க இந்த ஊரை சேர்ந்தவனே நீ வாழணும். நீ மட்டும் வாழ்ந்தா பத்தாது, பாணனும் வாழ்க என வேட்டோமே. இன்னும் யாரெல்லாம் வாழணும்னு நாங்க விரும்புறோம் அப்படின்னா, உன்னை எப்போதுமே பாதுகாக்கக்கூடிய பாணனும் நல்லா இருக்கணும், அவனும் சிறப்பா வாழணும் அப்படின்னு சொல்லி நாங்க விரும்புறோம் அப்படின்னு சொல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.